புதிய புரட்சிக் கழகத்தின் சார்பில் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதிய புரட்சிக் கழகம் நிறுவனர் தலைவர் டாக்டர் சங்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சிக் கழகத்தின் சார்பாக மாநில ஆலோசகர் செல்வமணி முன்னிலையில் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட செயலாளர் முருகன், செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் பார்த்திபன், செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட பொருளாளர் மணி தலைமையில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சிக் கழகத்தின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை நமக்கு தொகுத்து வழங்கியவர் ANTV Chengalpattu மாவட்ட செய்தியாளர் திரு கபீர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.